ஓம் ஸ்ரீ குருவே சரணம். எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவர்களுடைய திருவாக்கின்படி நமது வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் சந்தோஷம், நிம்மதி, ஆனந்தம், எல்லோரும் நன்றாக இருக்கணும், ஆரோக்கியம் வேண்டும். ஒவ்வொரு வீட்டில், குடும்பத்தில், தெருவில், ஊரில், நாட்டில், எல்லாத்திலும் சமுதாயத்தில் ஒற்றுமை ஓங்கி இருக்கணும். அப்படி ஒற்றுமை இல்லாமல் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம் சொல்லுவாங்களே, விடிமோட்சம், உடனடியாக கைமேல் பலன் கிடைக்கும் அற்புதமான மகா சங்கடகர சதுர்த்தி. சங்கஷ்டம் சங்கஷ்டம் சமஸ்கிருதத்தை சொன்னாலும் சங்கடங்களை அறவே அறுக்கின்ற அற்புதமான குருவாரம் சேர்ந்த சங்கடகர சதுர்த்தி. உத்திரட்டாதி நட்சத்திரம் மகாலட்சுமிக்கே உள்ள நாள், குருவுக்கே உள்ள நாள்.
வாழ்ந்திட வைப்பதும் தாழ்ந்திட வைப்பதும் சனி பகவானின் செயல் அல்லவா?
குரு மண்டல கிரகம் இருக்கே, குருனுடைய தட்சிணாமூர்த்தி லோகம் என்பது வேறு, குரு கிரகத்தினுடைய லோகங்கள் வேறு.
அந்த கணபதி கரத்தை கண்டவர் தமக்கு சனியின் பார்வை நலம் அல்லவா?
இப்படி குரு பல இடங்களிலே பல லோகங்களிலே அவருடைய மண்டலத்திலே பூஜை செய்கின்ற அற்புதமான நாளைக்கு பிள்ளையாரை வணங்கி குருவே நாளைக்கு வணங்குகின்ற பல இடங்களிலே தட்சிணாமூர்த்தி இப்படிலாம் இருப்பா. எத்தனையோ ஜீவாலயங்கள், ஜீவசமாதி. உதாரணமாக திருவாரூரில் உள்ள அந்த ஜீவாலயம் கொண்டவர்களுக்கு குரு தட்சிணாமூர்த்தி. பரவாயில்லை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நல்ல நாளிலே சங்கடகர சதுர்த்தியை எல்லா இடங்களிலும் கொண்டாடுங்கள். வீட்டிலே ம கணவன் சொல்லை மனைவி கேட்காமல் அடம் பிடிக்கும் மனைவிகள், அதற்கும் கணவனே ஏதோ தாறுமாறாக ஏதாவது செய்து கொண்டிருந்தால் அதற்கும், மேலும் பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க ஏதோ ஒரு சின்ன தகராறு பிரச்சனையாகி அது பெரிய அளவிலே கோர்ட்டு வம்பு வழக்கு, ஒரு உப்பு போராத பிரச்சனைன்னு சொல்லுவோம். பல ஆண்டுகளாக அது ஒரு முடிவுக்கு வராமல் அவஸ்தைப்படுகின்ற கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உடனடியாக நல்ல நிவாரணம். இப்போ திடீரென்று என்னன்னு கேட்டிங்கன்னா மனசே சரியில்லை. சில பேருக்கு என்னென்னா மென்டல் டிஸார்டர், மனக்குழப்பம், அதாவது என்ன செய்கிறாங்கன்னு தெரியாது. அவங்க சொல்லுவாங்க நரம்பு தளர்ச்சி, நியூரோ சர்ஜனை பார்க்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கபால சம்பந்தமான நோய்கள் எதுவாக இருந்தாலும் சரி, நரம்பு சம்பந்தத்தில் ஒழுங்காக சீர் செய்கின்ற அற்புதமான நல்ல நாளில் என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சந்திரகாந்த கல் பதிக்கப்பட்ட ஆலயங்கள் மகான்களால், அரசர்களால், அவருடைய மகான்கள் சொல்படி அரசர்கள் செய்த இடங்கள் பல. அந்த சொற்களை சொல்லப்போனால் கணவன்மார்கள் கூறும்பொழுது அதை தட்டாமல் மனைவிமார்கள் கேட்கணும், நியாயமாக சொல்கிறத அப்படின்னு நினச்சவங்க மனைவி சொ அந்த மாதிரி கேட்பா. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே குறைந்தபட்சம் இந்த மாதிரி சந்திரகாந்தக்கல் ஆலயங்களிலே தரிசனம் பண்ணி அபிஷேகத்திற்கு தேவையான அபிஷேக திரவியங்கள், பொருட்கள் இவர்களை உடனடியாக நாளைக்கு வாங்கி கொடுத்து அந்த திருப்பணி செய்தால் பசும் பால் ஒரு சொட்டாக இருந்தாலும் சரி, ஒரு லிட்டராக இருந்தாலும் சரி, தயவு செய்து பாக்கெட் பாலை தவிர்த்து விடுங்கள். பச்சரிசி மாவுனால் ஆலயத்திற்கு கோலம் போடுங்க. நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், சுத்தமான நெய் இதில் விளக்கேற்றி உங்களால் முடிந்த அளவுக்கு அன்னதானம், வஸ்திரதானம் இவைகளை செய்தால் கோடி கோடி பலன்களை கொடுக்கும். உதாரணமாக நாங்கள் சில மட்டும் மட்டும் கொடுக்கிறோம். சென்னை வாசிகள் நிறைய செய்கிறாங்க. தாம்பரம் அருகே முடிச்சூர், முடிச்சூரில் ஸ்ரீ பீஷ்மேஸ்வரர் சுவாமிக்கு பேர் பீஷ்ம ஈஸ்வரர். இந்த இடமானது ஒரு பாடசாலைக்கு பக்கத்தில் ரெண்டு கோயில் இதே பெயர் கொண்டிருக்கும். இங்கே ஒரு வேத பாடசாலை இருக்கின்றது. அதற்கு அருகில் உள்ள அந்த ஆலயத்திலே அந்த சந்திரகாந்த கல்லை மேலிருந்து சொட்டு சொட்டாக தீர்த்தம் வரும். அதனோட உடலிலே பாஞ்சு எல்லா நரம்புகளையும் ஆக்கமும் ஊக்கமும் பெற செய்யும். இப்படி அந்த சுவாமியே சந்திரகாந்தர்கள். அப்படி தரிசனம் பண்ணும்போது மனக்குழப்பம், ஒரு ஹிஸ்டீரியா பேஷண்ட்னு சொல்லுவோம். பிறப்பிலேயே சில பேருக்கு அப்படி இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளை பெரிய வயதில் வைத்து வைத்துக்கொண்டு எத்தனையோ குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்படுகின்றார்கள். என்ன மருத்துவம் பண்ணி என்ன பண்ணுறது, பெற்ற தாய் படும்பாடு, குடும்பமே சொல்லுவாங்க அவன் பைத்தியக்காரன், கவலையப்படாதீர்கள், நல்ல நிவர்த்தி கிடைக்கின்ற அற்புதமான நல்ல. இதே மாதிரி தஞ்சாவூர் அருகே தென்குடி அப்படின்னு கேட்டுக்கங்க, அதுக்கு அருகிலே திட்டை, அங்கே ஸ்ரீ வசிஷ்டேஸ்வரர் ஆலயம், அற்புதமான ஆலயம். இங்கேயும் சந்திரகாந்தக்கல் சக்திகள் மிக அதிகமாக இருக்கின்றது. இதெல்லாம் அரிது, ரொம்ப ரேர். இப்படிமான புராதனமான, அதாவது ரொம்ப ரொம்ப பழமையான ஆலயங்கள் இவைகள்லாம் இருக்குது. மேலும் நிறைய ஆலயங்களை பற்றி விசாரித்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும். இறையருளால் இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்குமா? சங்கடங்கள் வராமல் ஏதோ ஒரு காரியம் ஆரம்பித்தோம், பாதியில் நின்று போச்சு, வேலையில் நிம்மதி இல்லை, வேலையே போயிட்டு குடும்பத்தில் தகராறு, இதை ஒன்று வச்சுக்கோ, பொருள் இல்லைனாக்க கணவன் மனைவி, சாதாரண பிள்ளைகள், அப்பாவுக்கு பேச்சுவார்த்தை நின்று போயிடும். இப்படி திடீர் திடீர் என்று சொல்லுவாங்களே, இடி மேலே இடி, அடி மேல் அடி. அது மாதிரி மன கஷ்டங்கள் உள்ளவர்கள், ச தலையில் படபடப்பு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, அவைகளை உடனடியாக நீக்குகின்ற அற்புதமான மகா சங்கடகர சதுர்த்தியிலே நீங்கள் சென்று வழிபட்டால் உங்களுக்கு நீங்களே பார்ப்பீர்கள். உங்கள் க சொல்மை கை மேல் பலன். நீங்கள் நாலு பேருக்கு எடுத்து சொல்வதும் அதை நீங்கள் சொல்மை ஒரு கோடி தான் தேர் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் சொல்வதும் பெரும் பாக்கியம், புண்ணியம். இதை நாடி ஜோதிடர்கள் இப்பொழுதெல்லாம் விஷ்ணுமதி மகா புண்ணிய காலமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணுலேருந்து ஆரம்பித்தோம். ஸ்ரீரங்கத்தில் ஜிஎஸ் சுவாமிகள் அவருடைய அவருக்கு பெருமாளாம் ரங்கநாதர் சொல்லி விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை ஸ்ரீரங்கத்திலே தொடங்கிவிட்டார்கள். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலிலே தொடங்கவில்லை ஏன்? அங்கே அவர்களுக்கு சொல்வதற்கு சரியான விஷயம் தெரிந்தவர்கள் இல்லையோ, பெருமாளே கருணை காட்டவில்லையோ. ஆனால் விரைவாக நடக்கும். ஏனென்றால் ஆட்சியாளர்களே இதை எடுத்து செய்கின்ற ஒரு நல்ல நிலை வரும். ஆட்சியாளர்கள் நம்ம நாட்டை ஆளுகின்றவர்களுக்கு இந்த விஷயங்கள் கண்டிப்பாக தெரியும். ஆனால் ஜனங்கள், பொதுஜனங்கள் எல்லாம் மன்றாடுகின்றார்கள், செய்ய மாட்டேன் என்கின்ற ஒரு தனி இயக்கம் ஒன்று செயல்படுவதாகவும் சொல்லுவார்கள். ஆனால் மனசுக்குள்ளே அப்படி வச்சுக்க மாட்டாங்க. செய்வதற்கு உத்தரவு கொடுத்தால் செய்வாங்க போல தெரியுது. அது மாதிரி பல ஆலயங்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் என்று சொல்றார்கள். எல்லா கோயிலிலும் ஆழ்வாராதிகள் உலகத்திலே நடக்காத செல்லாத இடங்களே கிடையாது. இமயம் முதல் குமரி வரை ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எல்லா பெருமாள் ஆலயங்களும் சிவாலயங்களும் சென்று தரிசித்தார்கள். இப்படிப்பட்ட திவ்ய கஷேத்திரங்களை எல்லாம் இந்த வருஷத்தில் நாலு, தட்சிணாயத்தில் ரெண்டு விஷ்ணுமதி புண்ணிய காலம், மாதப்பிறப்பு, உலகளந்த பெருமாள் திருவிக்கிரம பெருமாள் காலை மகாபலி சக்கரவர்த்தியினுடைய ஒரு அந்த கதையில் நடந்தபோது உயர்த்தி தூக்கினார். அந்த நாள் போது பிரம்மாதி தேவாதி தேவர்கள் மகாவிஷ்ணுடைய திருப்பாதத்திற்கு சகல கோடி தேவலோகத்தினுடைய பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ண நாள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அப்படி விஷ்ணு பாத தரிசனம் பாத தரிசனம் என்று சொல்கிறோம். அப்படிப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அன்று அதை தவறவிட்டால் மாத பிறப்பு என்று ஒன்று வருகிறது. அது பித்திருக்களுக்கு ரொம்ப ஏற்றது. இப்படி வருகின்றவர்களுக்கு செல்வ வளம் கிடைக்கும். ஆட்சியாளர்கள் நிரந்தரமாக ஆட்சியை ஒரே நாட்டை மறுபடியும் ஒரு தேர்தல், ஒரு எலெக்ஷன், தோல்வி ஜெய வெற்றி இது இல்லாமல் நிரந்தரமாக இருப்பது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலமாகும். ரெண்டாவது, அந்த கோயில் அர்ச்சகர்களுக்கு எத்தனையோ மன கஷ்டங்கள், குடும்பத்தை நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அவர்களும் சௌக்கியமாக இருப்பார்கள். வரும் பக்தர்கள், இறையடியார்கள், சிவனடியார்கள், விஷ்ணு அடியார்கள், எத்தனையோ விஷ்ணு பக்தர்கள் இருக்கிறார்கள். இந்த விஷ்ணு பக்தர்களும் சந்தோஷமாக இருப்பதற்கு பெரியவர்களெல்லாம், ஏன்னா வானமாமலைஜியர் அந்த காலத்தில் சொல்லியிருக்கார், நாங்களாம் செஞ்சுருக்கோம். இதில் என்ன விஷ்ணுபதி பண்ணுவதற்குன்னு பெரிய கூட்டம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்காங்க, பொருள் உதவி செய்யறதுக்கு, எல்லாம் திரவியங்கள் கொடுப்பதற்கு. அவர்களையும் பயன்படுத்தி நீங்கள் செய்து ஒவ்வொரு ஊரிலும் உள்ள பெருமாள் கோயிலுக்கு இனிமேல் எப்பொழுது வரப்போகின்றது? கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி விஷ்ணுமதி மகா புண்ணியகாலம். அது முடிஞ்சதுன்னா மாசி மாதம் ஒன்றாம் தேதி. இதெல்லாம் பெரியவர்கள், வைணவர்கள் இவர்களெல்லாம் மனதில் வைத்து கொண்டு பல சௌக்கியங்களை கோயில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். கோயிலெல்லாம் கட்டுவதற்கான அத்தனை கொடுப்பதற்கான பக்தர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். விஷ்ணுபதி புண்ணிய காலம் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளையும் பல ஆலயங்கள், பல செல்ல முடியாத குக்கிராமங்கள், அப்படிப்பட்ட இடங்களுக்கெல்லாம் சென்று செய்து கொண்டு தான் வருகின்றார்கள். இந்த புராதனமான கோயில் நடக்கும் பொழுது உலக பிரசித்தி பெற்ற கோயில் நடக்காமல் இருப்பது வேதனையாக இருக்கிறது.
என்ன, பெருமாளுக்கு அபிஷேக அபிஷேக பிரியகா சிவகா அலங்கார பிரியா விஷ்ணுவும். பெருமாளுக்கு அந்த உபனிஷத் சொல்லும் பொழுது எவ்வளோ சந்தோஷப்படுவார். அதை செய்யாமல் அந்த மாசப்பிறப்பு அன்னைக்கு திட்டம் போட்டு என்ன சொல்லுவேனே அதை நிறுத்துறது கொடிய பாவம். நிறைய அர்ச்சகர்கள் குடும்பத்திலே சோதனைகள் வருவதற்கு என்ன, அவர்களுடைய பெரியவர்கள் சொல்லிக் கொடுத்த வழியை மறந்த நாள். பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயில் சுவாமிமலை பக்கத்திலே அபய வரதராஜ பெருமாள் ஆலயக்குடி, சாரநாத பெருமாள் ஆலயம் திருச்சேறை, கோவிலடி அப்பக்குடத்தான், இப்படி அவர்களெல்லாம் நல்லா அற்புதமாக பண்ணுகின்றார்கள், செய்கின்றார்கள். நாதன் கோவில், இப்போ பெருமாள் கோவில் பெரிய கோவில் பூலோக வைகுண்டம் ரங்கநாத பெருமாள் கோவிலை விட நம்ம கோவில்னு எடுத்தால் பெரிய கோவில்னு எடுத்தால் பெரிய பெருமாள்னு எடுத்தால் ரங்கநாதர். அந்த ரங்கநாதர் கோவிலே அழகிய சிங்கர் ஜி எஸ் சுவாமியுடைய உத்தரவுப்படி அவருக்கு பெருமாள் சொல்லி செய்தபடி எல்லா ஜீயர்களும் இவர் மடாதிபதிகளும் இதில் ஈடுபட்டால் கண்டிப்பாக வீரராக பெருமாள் கோயிலும் கொண்டாடப்பட்டது. வெளியில் சொல்லாமல் விட்டுவிட்டார்கள். அப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் செய்யக்கூடாது? அந்தந்த க்ஷேத்திரம் ஊரில் மழை தண்ணி பஞ்சம் இல்லாமல், தண்ணி பஞ்சம் இல்லாமல், பொருளாதார பஞ்சம் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் ஊர் செழிப்பதற்பது விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம் கொண்டாடுங்கள். நாளை வருகின்ற சங்கடகர சதுர்த்தியும் இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கோகுலாஷ்டமி அன்று அற்புதமான ஒரு நல்ல நாள். மானம் போகின்ற பிரச்சனை எல்லோருக்கும் இருக்கும். உத்தியோகத்தில், வேலையில், படிப்பில் அப்படிப்பட்டவர்கள் மானம் போகாமல் இருக்கணும், காவந்து செய்து கொள்ளணும். கிருஷ்ணர் வந்து சின்ன குழந்தையா குருவாயூரில் பார்த்தா கௌபீனம், இங்கே நம்ம தமிழ் வடக்கத்தில் கோமணம்னு சொல்கிறோம், அதெல்லாம் கிடையாது. கௌபீனம் புது துணிகளை அழகாக லங்கோடு என்று அந்த காலத்தில் சொல்வார்கள். அதை இப்பொழுதே தயாரித்து வைத்துக்கொண்டு கிரிவல பாதைகளிலே இருபத்தி ஆறு எட்டு அன்று சின்ன கிரிவலம், சதுரகிரி, காஞ்சாத்மலை, ஈங்கோய் மலை, திருவண்ணாமலை, தேனிமலை, இப்படி சதுரகிரி மலை, இப்படி ஐயர் மலை, கடம்பர் மலை, ஈங்கோய் மலை, இப்படி மலை தலங்களிலே இந்த கௌபீனம் தானம் கொடுக்கும் பொழுது அதை வாங்கி செல்கின்றவர்கள் கண்டிப்பாக சித்தர்களாகத்தான் இருப்பார்கள். நாம் ஏழை போல இருப்பார்கள். ஐயா கௌபீனம் அப்படின்னு சொன்னாலே அவங்களே நம்ம கையிலேருந்து வாங்கி செல்லும் பொழுது நம்முடைய கௌரவம் காக்கப்பட்டு குடும்ப கௌரவம் காக்கப்படுகின்ற அற்புதமான நல்ல நாள். இப்படி நாட்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு வருமா? சொல்லிக்கொண்டு வராது. நமக்கு இதெல்லாம் வந்து எந்த ஜாதகத்தில் பஞ்சாங்கத்தில் குறிக்கப்படுகிறார். இதெல்லாம் ஞானப்பத்திர கிரந்தத்திலே நாம் இருக்கிறது இருக்கிறபடி சொல்லுவோம். இந்த நாடி வேற, இது ஞானப்பத்திர கிரந்தம் வேற. ஞானப்பத்திர கிரந்தம் என்றது கீழே எழுதி வைத்து படிப்பது கிடையாது.
எப்படி காயத்ரி மகாமந்திரமானது விஸ்வாமித்திர மகரிஷி எப்படி கொண்டு வந்தாரோ அதுபோல ஞானபத்திர கிரந்தம் என்று அவ்வப்போதுதான் தோன்றி ஞான சித்தி வரும்பொழுது இது கிடைக்கின்றது. இது எல்லோருக்கும் சொல்லும் சொல்லுபவர்களுக்கும் பாக்கியம். பெரியவர்கள் பெரியவர்கள் போல் பெரியவர்கள் வேற, வயதானவர்கள் வேற, மகான்கள் வேற. அப்போ மகா பெரியவாளை போய் நம்ம பெரியவர்னு சொல்லாமோ? அப்போ மகா பெரியவாள். அப்படி யோகிதாம்சம் நிறைந்தவர்களை கொண்டு நீங்கள் செய்கின்ற காரியங்களிலே ஒரு குரு, ஒரு வழிகாட்டுதல், வழிகாட்டு நல் வழிகாட்டுதலை நீங்கள் பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் சந்தோஷம், குதூகலம், அமிர்தமயமான ஆனந்தமயமான ஆனந்தமயமான வாழ்க்கை, மனோமயம், ஆனந்தமயம், விஞ்ஞானமயம், இப்படி ஆனந்தமயமான வாழ்க்கையை கொள்வதற்கான நாள் நாளைய சங்கடகர சதுர்த்தி. அந்த இருபத்தி ஆறு எட்டு வருகின்ற கோகுலாஷ்டமி அற்புதமான நல்ல நாளை பயன்படுத்தி கொண்டு சந்திரகாந்தக்கல் முடிச்சூர் தாம்பரம் அருகிலே உள்ள வசிஷ்டேஸ்வரர் கோயில், பீம பீஷ்மேஸ்வரர் கோயில், திட்டை தஞ்சாவூர் வசிஷ்டேஸ்வரர் கோயில், இவை இவைகளெல்லாம் இன்னும் நிறைய சந்திரகாந்தக்கல் பதிக்கப்பட்ட கோயில் ஆலயங்கள் இருக்கின்றது. நீங்களும் தெரிந்து கொண்டு இதை பல பேருக்கு சொல்லும் பொழுது உங்களுக்கே மன தெளிவும் சந்தோஷமும் ஏற்படும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாலா அருணாச்சலா.